ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் Mahan தொடர்பான பல அனுபவங்கள் பார்க்குறோம், பல பக்தர்களோட அனுபவங்கள். இப்போ கொஞ்ச நாட்களாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த நிகழ்ச்சி வந்துட்டுருக்கு. சில பேர் கூட கேட்டால், என்னமாமா நீங்கள் பேசும்போது இதன் தொடர்ச்சியை நாளை காணலாம்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற. அது என்னாச்சுன்னா எனக்கு பழக்கத்திலே அப்படி வந்துடுறது. அது இப்போ 2024 வந்தபோது இந்த ஜனவரி மாதம் நம்ம எதுலையான கையெழுத்து போடுறோம், டேட் போடுறோன்னா 2023ன்னு போடுவோம். ஏன்னா இந்த வருஷம் 24ன்னு நமக்கு பிடிபடுறதுக்கு ஒரு 2 மாதமாவது ஆகணும். அது போல தான் அது சில காரணங்களுக்காக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்துட்டுருக்கோம். mahaperiyava அனுபவத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். அதாவது இப்போ ஒரு மனுஷால் நம்ம பார்க்க போகணும், ஒரு மனுஷா நம்மளோட இடத்துக்கு வரணும் அப்படின்னா அது சுலபமாக அமைஞ்சிடும். அது சுலபமாக அமைஞ்சிடும். ஆனால் நம்ம ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறது, ஒரு மகானுடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னு நாம் நினைக்கிறது, இதெல்லாம் நம்ம கையில் கிடையாது. இதெல்லாம் என்ன சொல்லுவோம்? இறைவனோட அருள்னு சொல்லுவோம், தெய்வ சங்கல்பம்னு சொல்லுவோம், குருநாதருடைய கிருபைன்னு சொல்லுவோம். இப்போ காஞ்சிபுரம் போகணும்னு நீங்கள் நினச்சா மட்டும் போகாது. நீங்கள் பல இடங்கள்ல இருக்கலாம், இந்த உலகத்தில் பல இடத்துல இருக்கலாம். ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அன்பரே காஞ்சிபுரம் போகணும்னு நினைக்கிற போது எல்லாம் திட்டமிடுகிறார், நாளைக்கு மறுநாள் போகணும்னு எல்லாம் பிளான் பண்ணுறார். ஆனால் திடீர்னு அந்த டயத்தில் அவரால் காஞ்சிபுரம் போக முடியாத சூழ்நிலை. என்ன காரணம் அப்படின்னா, மகாபெரிவாட்டேருந்து இன்னும் அவருக்கு முறையான அழைப்பு வரல, அவர் வரவேண்டிய வேலை இன்னும் அமையலைன்னு அர்த்தம். அது இது நம்ம நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்போம், நம்ம லைஃப்பில் நிறைய பார்த்துருப்போம். Periyavaளுடைய கிருப்பை கிடைக்கிறது, Periyavaளுடைய அருள் நமக்கு கண்டினியூஸாக கிடைச்சுட்டே இருக்குங்கிறதெல்லாம் சாதாரணம் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனுபவமும் கிட்டத்தட்ட அதே போல் ஒரு அனுபவம். ஒரு வெளியூர், இந்த வெளியூரில் ஒரு குடும்பம், ஒரு பெண்மணி. அந்த வீட்டில் ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு. இந்த பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்க. அந்த பொண்ணோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். எது தன்னோட மனசுக்கு சரின்னு படுறதோ அதை பண்ணுவாள். எது தன்னோட மனசுக்கு தவறுன்னு தெரிகிறதோ அதை ஓப்பனாக சொல்லிவிடுவாள். இதை நான் பண்ண மாட்டேன். அது காலேஜ்லேயும் சரி வீட்லேயும் சரி, ரொம்ப ஓப்பன் டைப். அவ ரொம்ப கராராக இருப்பாள் அந்த பொண்ணு. சரி, இப்படி இருக்காளே, அவளுக்கு ஒரு வேளை பக்தி இல்லையோ, கோவிலுக்கு போகமாட்டாளோ அப்படின்னு நம்ம நினைக்க தோணலாம். கோவிலுக்கும் போவா. அந்த பொண்ணுக்கா தோணணும், இன்றைக்கி கோவிலுக்கு போகணும், இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்கிற ஈஸ்வரனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு மனசில் தோணினாத்தான் அந்த பொண்ணு கோவிலுக்கு போவா. மனசில் தோணலை அப்படின்னா கோவிலுக்கு போக மாட்டான். ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு நல்ல குணம்னு சொல்லலாம். நம்ம மனசுக்கு சரின்னு பண்ணுறதை நம்ம செய்கிறோம், தப்புன்னு பண்ணுறதை நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். அந்த மாதிரி குணம் அது. இந்த பொண்ணு எப்படின்னா, வீட்டில் அப்பா அம்மாலாம் ரொம்ப மதிப்பு மரியாதை கொடுப்பா. வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறது, ஒரு நாள் கிழமை அப்படின்னா ஒரு சம்பிரதாயம் எப்படி சொல்கிறதோ அது போல் ட்ரெஸ்ஸு, ஒரு புடவை கட்டிக்கிறது, குங்குமம் வச்சுக்கிறது, தலை பின்னிக்கிறது, பூ வச்சுக்கிறது எல்லாம் கரெக்டாக இருப்பாள் அந்த பொண்ணு. நல்ல குணங்கள். இந்த பொண்ணு Kanchi மகா பெரியவாளை பற்றி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கா. அவரை பற்றி அதிகம் தெரியாது. அவ்வளோ இதுக்கு சொல்கிறேன். இன்றைக்கும் மெட்ராஸில் இருக்கிற சில பேர் ஃபோன் பண்ணுவாள். மெட்ராஸில் இருக்கிற, சென்னையில் இருக்கிற சில பிராமின்ஸ் ஃபேமிலியே ஃபோன் பண்ணுவாள். மாமா, Maha Periyava Adishtanam எங்கே இருக்குது மாமா அப்படிம்பா. காஞ்சிபுரத்தில். ஓ, காஞ்சிபுரத்தில் தானே, காமாட்சியம்மன் கோவில் இல்லையா அப்படிம்பா. இல்லைம்மா, தனியாக இருக்குது, மடம் ஒன்று இருக்குது, இந்த மடத்துக்குள்ளே இருக்குன்னு நான் சொல்லுவேன். இதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நாம் அந்த அளவுக்கு ஒரு இக்னோரன்ஸாக இருக்கோமே, நம்ம விஷயம் தெரிஞ்சுக்காமல் இருக்கோமே அப்படின்னு நான் கொஞ்சம் சங்கடப்படுவேன். இதை தப்புன்னு சொல்ல முடியாது. அந்த பொண்ணு மகாபெரியவாளை பற்றி கேள்விப்பட்டிருக்கா, அதிகம் படித்ததில்லை. ஆனால் நன்னா கவனிங்கோ, நான் சீரடி பாபா கதையில் அடிக்கடி சொல்லுவேன், தாஸ்கனு மகராஜ் அப்படின்னு ஒருத்தர்.
அந்த தாஸ்கனு மகராஜ் ஷீரடி பாபாவை பார்க்க வருவார். ஆனால் இருக்க மாட்டார், வெளியில் இருப்பார். அவர் போலீஸ்காரர். அவர் தன்னோட ஹையர் ஆஃபீஸரை கூட்டின்னு வருவார் தரிசனத்துக்கு. இந்த ஆஃபீஸர் உள்ள தரிசனத்துக்கு போவார், இவர் வெளியில் வண்டியில் இருப்பார், ஜீப்பில் இருப்பார். ஷீரடி பாபா தன்னை தேடி வந்த அந்த போலீஸ் ஹையர் ஆஃபீஸருக்கு அனுகிரகம் பண்ணுறதை விட இந்த தாஸ்கனு மகராஜா கூப்பிடுவாரான். ஏ வெளியே இருக்க அவனை கூப்பிடு உள்ள அப்படின்னு பாறான். பாருங்க, நாம் போய் ஆசி வாங்க அருள் கிடைக்கணும்னு போனாலுமே குருநாதர் தீர்மானிக்கணும், குருநாதர் நினைக்கணும். நீங்கள் காஞ்சிபுரம் போகணுமா, குருநாதர் உங்களை கூப்பிடணும். நீங்கள் குருநாதர் கிட்ட வைக்கிற பிரார்த்தனை நிறைவேறணுமா, குருநாதர் அனுகிரகம் பண்ணணும். நாம் சொல்லலாம், எவ்வளோ தூரம் வேணாலும் சொல்லலாம், கண்ணீர் விட்டு சொல்லலாம், பிரச்சனையை சொல்லலாம். இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேனே, என் பிரச்சனையை நிறைவேற்ற மாட்டேங்கிறே, நம்ம குறை வைக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது சரி பண்ணணும்னு இருந்தால்தான் குருநாதர் அனுகிரகம் பண்ணுவார். இப்போ இந்த பொண்ணு பாருங்க, மகாவீரத்தை அப்பப்போ படிப்பா, அவ்வளோதான், மகாவீரத்தை போனது கிடையாது. ஆனால் mahaperiyava இந்த பொண்ணுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு தீர்மானிக்கிறார். எங்கோ இருக்க அந்த பொண்ணு, எங்கேயோ இருக்கு, mahaperiyava எங்கேயோ இருக்கா. மகான்களுக்கு ஞான திருஷ்டி அப்படிங்கிற ஒன்றே போதும். ஒருத்தரை பற்றி இருந்த இடத்திலிருந்து தெரிந்து கொள்வதற்கு மகான்களுக்கெல்லாம் என்ன, யாரான ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணுமா? யாரான ஏதான ஒரு அவ இங்கே படிக்கிறா, அவ இப்படிப்பட்ட பொண்ணுன்னு சொல்லுவான், ஒன்றும் தேவையில்லை. mahaperiyava தீர்மானிச்சுட்டார் அந்த பொண்ணுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு. இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.